ஒரு அருமையான மூலிகையான சீமை பொன்னாங்கண்ணி கீரையில் துவையலும் ஒரு கடையலும் பண்ணலாம் வாங்க. அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல் சேனல். இப்போ நான் வந்து ஒரு 100 கிராம் துவரம்பருப்பும் ஒரு 100 கிராம் சிறு பருப்பும் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி ஊற வச்சு ஒரு குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். இதோட 2 தக்காளி, பெரிய தக்காளி, ஒரு 6 பச்சை மிளகாய், சாம்பார் வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சாம்பார் வெங்காயம் போட்டிருக்கேன். மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் மசாலா இதில் போடணும் பாருங்கள். இது பாருங்கள், ஒரு ஸ்பூன் தனியா, முழு தனியா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு கட்டி பூண்டு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கொஞ்சமாக வெந்தயம், ஒரு சிறு துண்டு புளி. இதை இதில் போட்டாச்சு. இந்த பூண்டு பாருங்கள், நாட்டு பூண்டு தோல் உரிக்காமல் போட்டிருக்கேன். இந்த பொன்னாங்கண்ணிக்கு தான் சீமா பொன்னாங்கண்ணி கீரை உங்களுக்கு தெரியும், இதோட பயனும் உங்களுக்கு தெரியும். ஆனால் யாரும் கடைஞ்சி நான் பார்த்ததில்ல. பொரியல் தான் பண்ணி சாப்பிடுவாங்க, இல்லாட்டி அடை பண்ணி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் கடைஞ்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ அதை நம்ம வேக வச்சுக்கலாம், ஒரு 4 விசில் கொடுத்து. இப்போ வந்து அந்த துவையலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் சூடானதும் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க கூட. ஒரு 4-5 பல் பூண்டு, இந்த தோல் உரிக்காமல் நான் நிறைய யூஸ் பண்ணுவேன், அதுதான் போடுறேன். ஒரு குட்டி உண்டு புளி, இதை சேர்த்து நல்லா நீங்கள் வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த கடலைப்பருப்பு வந்து நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும். இந்த காஞ்ச மிளகாயும் கொஞ்சம் வாசனை வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, வெங்காயம் சேர்க்க போகிறோம். வெங்காயத்தை ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வந்தால் பாருங்கள். அது வெங்காயம் கூட நான் கொஞ்சம் மூட்டை மூட்டைவாக தான் அந்த அரிஞ்சு போட்டிருக்கேன், மெலிசாக நான் அரியல. இப்போ நம்ம வந்து கீரையை சேர்த்துக்கலாம்.
கீரையை சேர்த்து நல்லா வதக்கி, இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னி வந்து நல்ல சூடான சாதத்தில் நல்லெண்ணெயோடு அல்லது நெய்யோடு கலந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பினீங்கன்னா லஞ்சு பாக்ஸில் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டு டிஃபன் பாக்ஸ் காலியாகவே வரும். இப்போ இந்த கீரை வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. கடைசியாக ஒரு புளி ஒன்று சேர்க்க போகிறோம். அதுதான் வந்து தேங்காய். தேங்காய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேங்காய் போட்டு அரைச்சாலும் இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காவே இல்லாமல் இந்த அரைச்சாலும் இது வேறு மாதிரி டேஸ்ட்டில் அதுவும் நல்லாயிருக்கும். ஒரு அரை முடி தேங்காய் அது போட்டிருக்கேன். சின்ன தேங்காயில் ஒரு அரை முடி தேங்காய், பெரிய தேங்காய் இல்லை, ஒரு குட்டியூண்டு தேங்காயில் ஒரு அரை முடி தேங்காய். இப்போ இதை ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கீரை வந்துருச்சான்னு பார்த்துருவோம். கீரை நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை கடைஞ்சி விட்டுக்கலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரே தாளிப்பு நம்ம போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், உளுந்து போட்டிருக்கேன், 3 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணும்னாலும் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் போடணும்னு இல்லை. உங்களுக்கு நீங்கள் என்ன எண்ணெய் சாப்பிட்றீங்களோ அந்த எண்ணெய் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் எடுத்து நம்ம துவையலில் போட்டுக்கலாம். மீதியை கடைஞ்ச ஒரு கீரையில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெண்டுமே முடிஞ்சு போச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த துவையல் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கு பிடிக்கும். பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த கீரையும் துவையலும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ தான் என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் அமைக்கி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கீரையில் நம்ம எல்லாம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ அந்த தாளிப்பு சேர்த்துருக்கோம். மேற்கொண்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கோம். இதை ஒரு கொதி வந்ததும் நம்ம எடுத்துடலாம். இதுக்கு அப்பளம், மோர் மிளகாய், அந்த மிளகாக்கு பதில் நீங்கள் மோர் மிளகாய் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. இஷ்டப்பட்டவங்க பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, இல்லை பிடிக்காதுன்றவங்க இந்த பெருங்காயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு கொதி வரட்டும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கடையலும் துவையலும் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.